Welcome to SriTechTamil.
இப்போ நம்ம பார்க்க போகிற பிராண்ட் வந்து டெல். டெல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபோர்டீன் இன்ச்சஸ் லேப்டாப் பார்க்க போறோம். இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா Dell Inspiron five double four zero. Inspiron five double four zero நீங்க ப்ரௌஸ் பண்ணாலும் இல்லை எக்ஸிஸ்டிங்காக நீங்க எதாவது கொட்டேஷன் வாங்கியிருந்தா கூட எல்லாமே fifty five sixty K budget மேலே போகும். ஆனால் இந்த லேப்டாப் வந்து வெறும் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய், thirty one thousand five hundred rupees. இந்த லேப்டாப்போட ஸ்பெசிஃபிகேஷன் நான் சொல்றேன். Core i three processor, thirteenth generation, eight G B RAM, five twelve G B S S D. Windows உங்களுக்கு இதுல வந்து எதுவுமே லோட் ஆகல. நம்ம வந்து உபுண்டுவோ இல்ல வந்து நீங்க நார்மல் ஓஎஸ் வேணா லோட் பண்ணிக்கலாம். வைஃபை, ப்ளூடூத், ஹெச்டி கேமரா எல்லா ஆப்ஷனும் இருக்கு. இது ஒரு அல்ட்ரா புக் சைஸ்ல ஸ்லிம் லேப்டாப். ஃபோர்டீன் இன்ச்சஸ்னா உங்களுக்கு தெரியும். ஜென்ரலா வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் உங்களுக்கு two two point eight K G வரைக்கும் வெயிட் போகும். இது வந்து வெறும் உங்களுக்கு one point seven to one point nine K G தான் வெயிட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்கும். நான் வழக்கமாக நீங்க பிளாக் கலர் லேப்டாப்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு மைல்டு மிஸ்ட் ப்ளூ கலர்ல இந்த லேப்டாப் இருக்கு. இந்த product one year all India warranty இருக்கு. அது இல்லாம ஒன் இயர் உங்களுக்கு பிசிக்கல் டேமேஜ் வாரண்டி இருக்கு. எப்படி பிசிக்கல் டேமேஜ் வாரண்டி பார்த்தா இது ஒரு கமர்ஷியல் இன்ஸ்பிரான் சீரிஸ். அதனால இதுக்கு வந்து one time physical damage coverage இந்த மாடலுக்கு பிராண்ட் கொடுக்குறாங்க. அந்த முப்பத்தி ஒன்று ஐநூறுல அது இன்க்ளூடட். இந்த தேர்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட்ல உங்களுக்கு இருக்கிறப்ப உங்களுக்கு லேப்டாப், பேக், இதுக்கு தேவையான இன்ஸ்டலேஷன்ஸ், உபுண்டுவோ, லினக்ஸோ இல்ல சாஃப்ட்வேர்ஸ் நாங்கள் லோட் பண்ணி கொடுப்போம். இந்த மாடல் எங்ககிட்ட ஒரு நல்ல பெரிய குவான்டிட்டி நாங்கள் ஸ்டாக் எடுத்துருக்கோம். உங்களுக்கு ஏதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி லேப்டாப் நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கேக்கு நீங்க செகண்ட்ஸ் வாங்குற மாதிரி பிளான் இருந்ததுன்னா கூட கொஞ்சம் பட்ஜெட் பார்க்காம நீங்க ஐ த்ரீ தேர்ட்டின் இந்த லேப்டாப் நீங்க எடுக்கலாம். ஏன்னா இந்த லேப்டாப் பொறுத்த வரைக்கும் கோர் ஐ ஃபைவ்ல நீங்க டுவெல் ஜென்ரேஷன்ல வாங்கினா என்ன ஸ்பீட் கிடைக்குதோ உங்களுக்கு அதுல ஈக்குவலான ஸ்பீட் தேர்ட்டின் ஜென்ரேஷன் இந்த மாடல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, திருப்பி நான் ரிப்பீட் பண்றேன். It's Inspiron five double four zero model, Core i three thirteen generation, eight G B RAM, five twelve G B S S D, DOS box with four inch ஸ்கிரீனோட ஒரு சூப்பரான மாடல் இந்த model.
Thirty one five hundred rupees laptop நான் வாங்குறேன். இது வந்து யார் யூஸ் பண்ணலாம்? நான் இது விலை கம்மியாக சொல்றீங்களே, பவர் இருக்குமானா கண்டிப்பாக பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். இதை யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட், ஒரு காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட், ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு ஆஃபீஸ் ஒர்க் நீங்கள் பண்ணுறீங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கீங்க, தாராளமாக இந்த லேப்டாப் யூஸ் பண்ணலாம். ஐ த்ரீ தேர்ட்டின்ன்றது நல்ல ஸ்பெசிஃபிகேஷனான நல்ல லேப்டாப் தான் இது. அதே மாதிரி வந்து இதில் ரேம், எஸ்எஸ்டி இது எல்லாமே வந்து நல்ல ஸ்பேஸ்ல தான் இருக்கு. எயிட் ஜிபி ஃபைவ் டுவெல் ஜிபி ஒரு நல்ல ஸ்பீடு. இல்லை ரேம் வந்து அப்கிரேட் பண்ற ஆப்ஷன் இருக்கு. வேணா இன்னொரு எயிட் ஜிபி ஆட் பண்ணி பதினாறு ஜிபி ரேம் ஆக்கிக்கலாம். அது மாதிரி ஃபைவ் டுவெல் ஜிபி எஸ்எஸ்டியுமே எடுத்துட்டு ஒன் டிபி போட்டு கூட நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம். பட் அதில் பண்ண அவசியம் இருக்கா, இது நல்லா ஃபாஸ்டா இருக்கும். நீங்க வந்து ஒரு ஒரு ஆன்லைன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த லேப்டாப் நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். இது போதுமான லேப்டாப்பா உங்களுக்கு. அதே மாதிரி இதுல கேம்ஸ் விளையாடா பேசிக் கேம்ஸ் தாராளமா விளையாடலாம். ஆனா ப்ரோ லெவல் கேம்ஸோ இல்ல வந்து ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு இருந்தா மட்டும்தான் ஒர்க் பண்ணும் இந்த கேம்ஸ். அந்த மாதிரி கேம்ஸ் இதுல ஒர்க் பண்ணாது. ஏன்னா இதுல என்விடியா கிராஃபிக்ஸ் கிடையாது. ஹெவி எடிட்டிங், வீடியோ எடிட்டிங் அந்த மாதிரி பெரிய பெரிய ஒர்க்கை தவிர மீதி எல்லா மாதிரியான ஒர்க்குமே ஒரு fifty K fifty five K குள்ள நீங்க வாங்கக்கூடியது laptop, non graphics laptop work பண்ணக்கூடிய எல்லாமே இதுல தாராளமா வேலை செய்யும். இதே மாதிரி இந்த முப்பத்தி ஒன்னு ஐநூறு விட எனக்கு கூட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் இருக்கலாம். இதோட அட்வான்ஸ்டா தேர்ட்டின் ஜென் தாண்டி ஏதாவது இருக்கானா கண்டிப்பா இருக்கு. இதுல வந்து கோர் த்ரீ லேப்டாப் இருக்கு. கோர் த்ரீன்றது இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கிற i three fourteen gen laptop. அப்படி பாத்தீங்கன்னா i three fourteen gen, eight G B RAM, five twelve G B S S D, இதே ஃபோர்டீன் இன்ச்சஸ், இதே அவுட்லுக் கூட, அதுவும் ரேம் எஸ்எஸ்டி எல்லாம் அப்கிரேடபிள் மாடல் தான். DOS box, Ubuntu, Linux or Windows நீங்க லோட் பண்ணிக்கலாம் தாராளமா. நாங்களே அதை சப்போர்ட் பண்ணுவோம். அதே லேப்டாப் இது முப்பத்தி ஒன்னு ஐநூறு தேர்ட்டின் ஜென்னா ஒரு கூட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் உங்களுக்கு. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோர் த்ரீ லேப்டாப், அதாவது ஐ த்ரீ ஃபோர்டீன் ஜென்ரேஷன் லேப்டாப்பே நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ப்ரொஃபஷனல் ஓஎஸ் நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், மைக்ரோசாஃப்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், உபுண்டு, லினக்ஸ் மாதிரி நான் சொன்ன மாதிரி என்ன அப்ளிகேஷனுமே இந்த ஃபோர்டீன் ஜென்ரேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சில பேர் கம்பெனிஸ் யூஸ் பண்றாங்க, சாஃப்ட்வேர் மிஷினரிஸ் எல்லாம் யூஸ் பண்றவங்களுக்கு விண்டோஸ் லெவன் சப்போர்ட் ஆகலங்க, எனக்கு வந்து டென் தாங்க சப்போர்ட் ஆகுதுன்றவங்களுக்கும் தாராளமா உங்களுக்கு இந்த லேப்டாப் டென் நம்ம லோட் பண்ணிக்கலாம். மைக்ரோசாஃப்ட் சப்போர்ட்டே ஸ்டாப் பண்ணா கூட உங்களுக்கு அப்கிரேட்ஸ் பண்ண தான் கிடைக்காது. பட் எல்லா டென்னுமே உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். இது ஏன்னா நிறைய கம்பெனி மிஷினரிஸ், டென்டல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற நிறைய கஸ்டமர்ஸ் என்ன கேட்கறாங்க, லெவன் சப்போர்ட் ஆகல, எனக்கு காம்ப்ளிகேட்டா இருக்கு, உங்களுக்கு டிரைவர்ஸ் மேட்ச் ஆக மாட்டேங்குதுன்னு கேட்கிற எல்லாருக்குமே இந்த டாஸ் பாக்ஸ் வந்து ரெக்கமெண்டட் மாடல். ஏன்னா ஃபுல்லா கஸ்டமைசபிள் ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் நீங்க இதுல நம்ம லோட் பண்றதுனால ஒரு பெஸ்ட் செலெக்ஷன் இந்த ப்ராடக்ட். இப்போ இந்த ப்ராடக்ட் பத்தி நம்ம டீப்பா பார்த்துருக்கோம். உங்களுக்கு இதை தாண்டி ஏதாவது டவுட்னா நீங்க எங்களுக்கு தாராளமா வாட்ஸ்அப் மூலமா இல்லை கால் மூலமா கேட்கலாம். எங்க சப்போர்ட் நம்பர் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருக்கோம். அது மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்களுக்கு ஆன்லைன்ல எங்களுக்கு பேமெண்ட் பண்ணி நம்பி நிறைய நம்ம கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க. ரெகுலரா டெய்லி நாங்கள் பிரிண்டர்ஸும் வந்து கம்ப்யூட்டர்ஸும் லேப்டாப்ஸும் ரெகுலரா ஷிப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கொரினா தாராளமா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு, கர்நாடகால இருந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்துருக்கு ரீசெண்ட் டேஸ்ல. பிரிண்டர்ஸ் நாங்கள் கர்நாடகால அமைச்சிருந்தோம். உங்களுக்கு எதனாலும் கேளுங்க, உங்களுக்கு என்னவோ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி தரலாம். அது மாதிரி நீங்க இதை வாங்கினாலுமே வாரண்டி பொறுத்த வரைக்கும் பிராண்ட் வாரண்டி தான் நம்ம கொடுக்குற எல்லா மெட்டீரியலுமே. சில வாரண்டி பேஸ் மெட்டீரியல் நம்ம கொடுக்குறது கிடையாது. அதனால உங்களுக்கு எங்கனாலும் உங்களுக்கு எல்லா பிராண்டுமே ஆன்சைட் சப்போர்ட் கொடுக்குறாங்க. அது மாதிரி இந்த ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு தாராளமா ஆன்சைட் சப்போர்ட் கிடைக்கும் இந்த ப்ராடக்ட்ல.